வணக்கம். இப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குன்றது பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்களான்னா ஹைலி எமோஷ்னலாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடக ராசின்றதே ஒரு நீர் ராசி. அதை தாண்டி கடகராசி ஆட்சி பண்ணக்கூடிய சந்திரனும் வந்து ஒரு நீர் கிரகம். அதனால் இந்த கடகராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையுமே எமோஷ்னலாக தான் பார்ப்பாங்க. லாஜிக்கலாக பார்க்குறத விட எமோஷ்னலாக தான் பார்ப்பாங்க, எமோஷ்னலாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் இருப்பாங்க. அடுத்தவங்களும் அப்படி தான் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுவாங்க. இதெல்லாம் கடகராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள். ஸோ இந்த கடகராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது? இப்போ தான் நீங்கள் வந்து அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வந்திருக்கீங்க. கொஞ்ச நாள் தான் ஆயிருக்கு. அஷ்டம சனி முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் ஆயிருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து பெருசாக ஒரு சேஞ்ச் எதுவுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு நினைப்பு இருந்திருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துலேருந்து சனீஸ்வரன் 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். அது பாக்யஸ்தானம், ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து ராகு வந்து 9ஆம் இடத்துலேருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. ஸோ இது என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, சனி இருக்க வேண்டிய இடத்துல ராகு வந்து உட்காந்துட்டார். அப்படி உட்காரும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட டிசீசஸ் இந்த டைமில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே சமயத்தில் அதாவது வந்து இந்த வருஷமும் இருந்திருக்கும், இதுக்கு 2026லேயும் இது கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, 2026 முழுக்க வந்து ராகு வந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்க போகிறாரு. அதுக்கு அடுத்தது வந்து வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் வர்றதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ப்ராப்பராக கேர் எடுத்துக்கணும் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது. அதை தாண்டி குருவும் வந்து உங்களுடைய 12ஆம் இடத்துல இருக்கார். 2025 மேலேருந்தே உங்களுடைய 12ஆம் இடத்துல தான் இருக்கார். 12ஆம் இடம்ங்கிறது வந்து விரயஸ்தானம், ஹாஸ்பிட்டலைசேஷன் இதெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது வந்து மருத்துவ செலவுகள் நிச்சயமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு வச்சிருக்கும். இந்த மே மாதத்துக்கு அப்புறமாவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹெல்த் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்சஸ் உங்களுக்கு இல்லைன்னாலும் உங்கள் ஃபேமிலியில் யாருக்காக வந்திருக்கும், அது மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு செலவு வந்திருக்கும். ஸோ இது இல்லாமல் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா குரு வந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில், சாரி 12ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 18 வரையிலும் அதிச்சாரமாகி உங்களுடைய ராசியில் வந்து உட்கார்ந்தார். இந்த 2 மாதம் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும் உங்களுக்கு, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ வந்து இந்த 4 மேஜர் பிளானட்ஸை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் வந்து உங்களுடைய பாகியஸ்தானத்தில் இருக்கார். பாகியஸ்தானங்கிறது வந்து லக்கு, தந்தையார், இதெல்லாம் குறிக்கிறது பாகியஸ்தானம். 12ஆம் இடத்துல வந்து குரு இருக்கார். ராகு வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது வந்து கேது வந்து ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். இது எல்லாமே இந்த 4 மேஜர் பிளானட்ஸுமே ஆக்சுவலி நெகட்டிவாக தான் இருக்குது. பட் அடுத்த வருஷம் இதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும், என்னென்ன மாதம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 2026 பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குரு வந்து ஜூன் மாதம் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு வரார். 12ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சி ஆகி வர குரு வந்து என்ன சொல்கிறதுன்னா, ராசிக்கு வர்றது ஆக்சுவலி குருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் பொசிஷன் கிடையாது. ஆனால் உங்கள் ராசி வந்து குருவினுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மேக்சிமம் எந்த அளவுக்கு அந்த பிரச்சனைகளை குறைக்க முடியுமோ குறைச்சி கொடுத்துருவார். அதாவது இந்த ஒரு வருஷம் நீங்கள் ஃபேஸ் பண்ண பிரச்சனைகளை ஜூன் மாதத்துக்கு அப்புறமா நிச்சயமாக குறைச்சி விட்டுருவார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் வந்து ஜூலை மாதம் ஜூலை 11லேருந்து அதிச்சாரமாகி உங்களுடைய 9ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டுக்கு போகிறார். ஜூன் மாதம் வரையிலும் எப்படி இருக்கும் அப்படின்றது கேட்டிங்களன்னா, ஜூன் மாதம் வரைக்கும் நிச்சயமாக வந்து உங்களுக்கு வர வேண்டிய, அதாவது நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு காரியத்தை முன்னெடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பக்கத்தில் போயிடுவீங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து கடைசி நேரத்தில் தடுத்து விட்டுரும். அது டிலே ஆகிட்டே போயிட்டுருக்கும், போஸ்ட்போன் ஆகிட்டே இருக்கும். அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சனீஸ்வரன் தான். ஏன்னா அவர் வந்து உங்களுடைய பாகியஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். உங்களுக்கு வரக்கூடிய லக்கு இல்லை உங்களுடைய ஹார்ட் ஒர்க் மூலியமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், அதை வந்து ஏதாவது ஒரு பேரியர் போட்டு தடுத்துக்கிட்டே இருப்பார். அது ஒரேடியாக வராமலும் இருக்காது, பட் போஸ்ட்போன் ஆகி போயிட்டே இருக்கும். அது காரணம் என்னங்கிறது உங்களுக்கு புரியாமலே இருக்கும். அது காரணம் இந்த சனீஸ்வரன் தான். அவர் தான் அந்த வேலையை பண்ணுறது. ஆனால் இந்த ஜூலை மாதம் 11, அதாவது 2026 ஜூலை 11லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த ஒரு 3 மாதம் வந்து சனீஸ்வரன் வந்து அதிச்சாரமாகி உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு போகிறார். அந்த 10ஆம் இடத்துக்கு போகிறதுனால அந்த 10ஆம் இடத்துல சனீஸ்வரன் உட்கார்ந்தால் தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்களை கொடுத்துருவார். ஆக்சுவலாக 3, 6, 11 தான் சனீஸ்வரனுக்கு லக்கி நம்பர் பொசிஷன்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன் 10ஆம் இடமும் வந்து சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் பொசிஷன் தான். அந்த 10ஆம் இடத்துக்கு போகும்போது அந்த 3 மாதம் வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் வரும். அந்த நேரத்தில் உங்கள் தொழில் ரீதியாக நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினச்சாலோ, இல்லை உங்கள் ப்ரமோஷனுக்காக ட்ரை பண்ணணும்னு நினச்சாலோ, இல்லை நிறைய பேர் அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அது சம்மந்தமான முயற்சிகள் எடுக்கணும்னு நினச்சாலோ, அந்த நேரத்தில் கரெக்டாக அடிச்சிங்கன்னா நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகிடும். ஏன்னா அது பாசிட்டிவான டைம். மோர் ஓவர் உங்களோட குருவும் வந்து ஜூன் மாதத்துலேருந்து பெயர்ச்சி ஆகி உங்களுடைய ராசிக்கு வந்துடுறாரு. ராசிக்கு வந்தாலும் அது உச்சஸ்தானன்றதுனால ரொம்ப ஹாப்பியாக இருப்பார், கெடுதல்கள் பண்ண மாட்டார், அது நிச்சயம். ஆனால் இந்த ராகுவும் கேதுவும் வந்து அந்த பொசிஷனில் தான் டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்காங்க. டிசம்பரில் தான் ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. அது வரைக்கும் இந்த ராகுவும் கேதுவும் வந்து உங்களோட ராகு வந்து அஷ்டமஸ்தானத்துலேயும் கேது வந்து குடும்பஸ்தானத்துலேயும் இருப்பார். ஸோ இந்த கேது குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்துலேருந்து ஐசோலேட் பண்ணி வைப்பார். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் மற்றவங்க கூட நல்லா பழகக்கூடிய தன்மை கொடுக்க மாட்டார். அது ஏதாவது ஒரு சச்சரவு மூலமாக வரலாம். அப்படி இல்லையா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். இந்த நேரத்தில் ஒரு ஷார்ட் பீரியடில் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். இல்லை ஃபேமிலியிலேருந்து ஏதோ ஒரு விதத்தில் ஐசோலேட் ஆகி வேறு ஒரு ஊருக்கு போய் தங்கக்கூடிய நிலைமை இருக்கலாம். பக்கத்துலேயே இருந்தாலும் காலையில் போயிட்டு லேட் நைட் வந்து யார் கூடயும் பழக முடியாத ஒரு தன்மையை கொடுத்துருவார். ஏன்னா ஐசோலேட் பண்ணிவிடுவார் ஃபேமிலிக்கிட்டேருந்து உங்களை. அதாவது வந்து குடும்பஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கும் போது, சாரி கேது உட்காந்துருக்கும் போது அந்த ஃபேமிலி கிட்டேருந்து உங்களை ஐசோலேட் பண்ணி பிரித்து வச்சுருவார். அதாவது அந்த கேது பெயர்ச்சி நடக்கிற வரைக்கும் அது மட்டும் கொஞ்சம் அதை எப்படி புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கோங்க. தவிர்க்க முடியாது. இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளால் நடக்கிற விஷயங்களை தவிர்க்க முடியாது. பட் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் வரும்போது அதை வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிடலாம். பிரச்சனைகளை அவாய்ட் பண்ண முடியும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஹெல்த் கேர் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஹெல்த் அவசியம் ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் தேவையில்லாத ரிஸ்க் எடுக்க வேணாம். ஏன்னா வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனம் அவசியம். ஏன்னா ராகு வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அஷ்டமஸ்தானம்ங்கிறது வந்து சடன் ஈவெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஜாஸ்தி ரிஸ்க் எடுக்க வேணாம். எதுலேயுமே கவனம் தேவை. இதுதான் நான் வந்து கடகராசிக்காரங்களுக்கு சொல்ல விரும்புகிறது. நன்றி, வணக்கம்.